வணக்கம் நண்பர்களே. Prize level match FCC versus 11 star Nariyaneri ரெண்டு பேருக்கும் இப்போது மேட்ச் நடக்குது. எஃப்சிசி வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டிங், 11 ஸ்டார் நரியநேரி பேட்டிங். மொத்தம் 6 ஓவர், 2 ஓவர் வந்து பார்த்திங்கன்னா power play.
11 star 9.
11 star Nariyaneri first over first ball face பண்ணுறாங்க.
முதல் ஓவர் முதல் பந்து.
11 star Nariyaneri FCC first over first ball.
சிறந்த ஷாட்டுப்பா.
First பாலை தூக்கி அடித்த பாரு.
4.
ஃபஸ்ட்டு பாலு 4. First over first ball 4.
இங்கே சிறு தடுமாற்றம் ஃபீல்டிங்கில். 2 ரன்கள் மட்டுமே எடுக்கிறாங்க.
2 ஓட்டம். அருமையாக வந்து தட்டி விட்டார். 2 ஓட்டம். ப்ரைஸ் லெவல் மேட்சுன்றதுனால கொஞ்சம் விறுவிறுப்பாகவே போகும். ஸ்டார்டிங்லேருந்தே ஃபஸ்ட் ஓவர்லேருந்தே பயங்கர விறுவிறுப்பாக இருக்கும். அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால். அருமையான மிஸ்ஃபீல்டிங், மிஸ்ஃபீல்டிங், மிஸ்ஃபீல்டிங். 2 ஓட்டம், 2 ஓட்டம்.
அம்பையர் டாட் பால்னா டாட் பால் டாஸ் பண்ணுவாங்க.
ப்ளஸ் ஒரு ball, sorry, plus white ball +2, 3 ரன்கள்.
wide ஓகே முன்னாடி போகணும்.
கேட்ச் மிஸ்ஸிங், 1 ரன்.
அடிச்சா 2 லிட்டர் ஜூஸ் எல்லாருக்கும். ஓ, மீண்டும் ஒரு சிறந்த கட்டர் வேரியேஷன் பந்து.
அவுட்.
ஓ, விக்கெட்டு.
அருமையாக வீசப்பட்ட பந்து, wicket.
சூப்பர்ப்பா, நல்ல பால்பா, Wicket.
Catch out, catch out. வாழ்த்துக்கள். அருமையாக வீசினார் ஃபஸ்ட் ஓவரு.
11 ஸ்டார் 9 விக்கெட் முதல் விக்கெட்டை. முதல் ஓவரின் இறுதி பந்து.
First over last ball. அருமையாக ஒரு விக்கெட் எடுத்திருக்காப்புல.
நல்ல ஷாட்டுப்பா, போரா சிக்ஸா, நல்லா இருக்கு. எதுவுமே இல்லைப்பா, எதுவுமே எதுவும்
4 இல்லை 6 இல்லை, அருமையாக தூக்கி அடித்தாப்புல. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு. டோட்டல் ஸ்கோர் 12, ஒரு விக்கெட். இரண்டாவது ஓவர் ஃபஸ்ட்டு பால். அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
டாட் பாலா என்ன? 4
அருமை. Leg bye, leg bye, leg bye, leg bye.
leg leg பைஸ்ல run இருக்குதுப்பா.
ஒரு ஓட்டம். அருமையாக அடித்தாப்புல.
சூப்பர் யாருக்கப்பா,
ஒரு ஓட்டம் கூட இல்லை.
Hat-trick.
ஆஹா, அப்ப இருந்துச்சுப்பா.
கேட்ச், அருமையான Catch.
Good catch.
Second wicket.
11 star Nariyaneri தனது இரண்டாவது விக்கெட்.
11 star Nariyaneri 2 wicket இழந்திருக்காங்க.
ஆஹா, நல்ல ஷாட்டுப்பா. ஃபோரா?
அருமையாக அடித்த பந்து நான்காக மாறுமா?
ஃபோரு தான்ப்பா. யாரும் இல்லை ஃபீல்டிங்கு.
4, 4 ரன்கள்.
4 ரன்கள். பார்த்து நண்பா, பார்த்து பார்த்து பத்திரம் விளையாடுங்க.
அருமையாக தடுக்கப்பட்ட பந்து,
அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு 2 ஓட்டங்கள் மட்டுமே.
2 ரன்கள். 2 ஓவர் முடிஞ்சிருக்கு. டோட்டல் ஸ்கோர் 19, 2 விக்கெட்.
பவர் பிளே ஓவர்கள் முடிந்த நிலை அணி.
மூன்றாவது ஓவர் முதல் பந்து. அருமையாக தள்ளி அடித்தாப்புல,
நல்ல டிரைவு, ஆனால் டாட் பால்.
Dot ball.
ஆஹா, சூப்பர் பால்பா.
அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
Dot ball.
அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
மீண்டும் டாட் பால்.
மீண்டும் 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 டாட் பால்.
மீண்டும் மீண்டும் டாட் பால். சூப்பர் ஓவர்ப்பா இது. நல்ல ஷாட்டுப்பா.
அருமையாக தூக்கி அடித்தார்.
பாலுக்கு நல்ல அடி. சிறந்த ஃபீல்டிங்ப்பா, சிறந்த ஃபீல்டிங்.
சிறப்பான ஃபீல்டிங்.
ஒரே ரன் மட்டும்தான்ப்பா.
ஒரு ரன். அருமையாக பந்து வீசிட்டு இருக்காரு. அருமையான ஃபீல்டிங், அருமையான ஃபீல்டிங்.
சூப்பர் ஓவர்ப்பா இது. ஒரே ரன்.
ஒரே ரன். 3 ஓவர் முடிஞ்சிருக்கு. டோட்டல் ஸ்கோர் 20, 2 விக்கெட்.
20 ரன்பா 3 ஓவருக்கு.
முதல் பந்து அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
ஆஹா, சூப்பர் பால்பா.
இரண்டாவது பந்து அருமையாக தூக்கி அடித்தாப்புல.
பேட்ஸ்மேன் திரும்பி தான் ஆகணுங்கிறாருப்பா. ஒரு ரன் மட்டுமே.
ஒரே ரன், ஒரு ரன், ஒரு ரன். அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
மீண்டும் டாட் பால்பா. சிறந்த ஓவர்ப்பா இதுவும். 3 பால் நல்லா போட்டிருக்கு.
இந்த ஓவரில் நான்காவது பந்து. இப்போ வரையும் ஒரு ரன் தான் கொடுத்துருக்காப்புல. அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, நான்காக மாறுமா? ஃபீல்டிங் தடுத்துட்டாரு. ஒரே ஒரு சிங்கிள் தான்.
ஒரு ரன்கள் மட்டும்.
கடைசி 2 பால். அருமையான அருமையான வீசப்பட்ட பந்து, அகைன் டாட் பால்.
மீண்டும் டாட் பால்பா. பேட்ஸ்மேன் எவ்வளோ ரொம்ப தடுமாறுறாங்க அடிக்கிறதுக்கு.
இந்த மாதிரி கடைசி பந்து, ஒயிட் பால், ஒயிட் பால். கடைசி பந்து,
ஆ, செய்த முயற்சிக்கு பலன் 6.
சிக்ஸ். சிக்ஸ். இந்த ஓவரில் மொத்தம் 7 ரன் அடிச்சிருக்காங்க. அருமையான ஓவர். ஒரு சிக்ஸு, ஒரு ஒரு ரன் தான். 4 ஓவர் முடிஞ்சிருக்கு. மொத்தம் 29 ரன் அடிச்சிருக்காங்க. 2 விக்கெட் இழந்திருக்காங்க. ஐந்தாவது ஓவர் முதல் பந்து. அருமையாக அடித்தார் ஐயா. ஃபோராக மாறுமா? ஒரு ரன், ஒரு ஓட்டம். அருமை, அருமையான ஆட்டம். அருமையான பந்து வீசினார். Dot ball. அகலப்பந்து.
அதே திசையில்.
Four. One pitch, four. Wicket. பயங்கரமாக ஸ்டெம்ப் அவுட். அருமையான வீச்சு, அருமையாக பந்து போட்டிருக்காரு. ஒரு விக்கெட். 3 விக்கெட் இழந்திருக்காங்க. 11 ஸ்டார் நரியநேரி 3 விக்கெட். FCC அருமையாக பவுலிங் போட்டுட்ருக்காங்க.
டாட் பால்.
ஒரு ரன் கூட இல்லை, டாட் பால். அருமையான பந்து வீச்சு. இந்த ஓவரின் கடைசி பந்து.
நல்ல ஷாட்டுப்பா.
அருமையாக தடுத்தாரியா.
ஓ, டாட் பால்.
அருமையாக தடுத்தாரியா.
ஓட்டம் எதுவும் இல்லை.
ஒரு ஓட்டம் கூட இல்லை.
5 ஓவர் முடிந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை
5 ஓவர் முடிஞ்சிருக்கு. டோட்டல் ஸ்கோர் 35. 3 விக்கெட் முடிச்சிருக்காங்க. கடைசி ஓவரின் முதல் பந்து. அருமையாக அடித்தார்.
ஆப்ஷன் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
4. ஃபஸ்ட்டு பால், லாஸ்ட் ஓவரில் first ball. First ball 4. No ball. Free hit. No ball, free hit. அருமை, அருமை, அருமையான பால். டாட் பால்.
கரெக்டாக தான் போடுறான்.
அருமையாக அடித்தாங்க. 4, 4, 4, 4, 4.
தான்ப்பா அடிச்சாரு பூரா.
4.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
நான்காக மாறுமா? அருமையான ஃபீல்டிங், அருமையான ஃபீல்டிங், மிஸ் ஃபீல்டிங். ரெண்டு ஓட்டம், இரண்டு ஓட்டம். அருமையாக தூக்கி அடிச்சாரு.
வானை நோக்கி சென்ற பந்து.
கேட்சாக மாறுமா?
சிறிய தடுமாற்றம்.
கேட்ச் மிஸ் ஆயிருக்கு. ஒரு ஓட்டம். அகலப்பந்து. அருமையாக தூக்கி அடிச்சார்.
அடிக்கப்பட்ட பந்து.
அருமையான அது அவுட், ரன் அவுட்.
விக்கெட். ஒரு ஓட்டம்.
ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட். ஓவரின் கடைசி பந்து. ஒரே ஒரு பால், கடைசி ஓவர், கடைசி பந்து. அருமை, அருமையான டச் அவுட்டு. டச் ஆகி வெளியே போயிருக்கு. கீப்பரில் மிஸ் மேட்ச் ஆயிடுச்சு.
கலக்குமா?
இரண்டு ஓட்டம்.
கலக்குமா?
மூன்றாவது ஓட்டம். ரன் அவுட் ஆகுமா? மூணு ஓட்டங்கள், மூன்று ஓட்டங்கள், மூன்று ஓட்டங்கள், மூன்று ஓட்டங்கள்.
விக்கெட். மூன்று ஓட்டம்.
மூன்று ஓட்டம், ஒரு விக்கெட். 6 ஓவர் முடிஞ்சிருக்கு. 6 ஓவருக்கு 53 அடிச்சிருக்காங்க. 54 FCC அடித்தா வின் பண்ணலாம். செகண்ட் ஹாஃபில் மீட் பண்ணலாம் guys. Thank you, thank you so much.